கடவுளின் ஆசீர்வாதத்துடன் 2025 தொடங்க முழு பிரார்த்தனை. கண்களை மூடி என்னுடன் பிரார்த்தனை செய். அன்புள்ள கடவுளே, உங்கள் எல்லையற்ற அன்புக்கும் நிலையான இருப்புக்கும் நன்றி. உங்களால் உங்கள் தெய்வீக பாதுகாப்பில் 2026இல் ஒரு நல்ல ஆண்டாக இருக்க முடிந்தது. தந்தையே, இந்த புதிய ஆண்டை 2025இல் தொடங்கும் போது என் வாழ்வில் உங்களுக்கு முதலிடம் கொடுக்க உங்கள் முன் வருகிறேன். இந்த புதிய தொடக்கத்திற்கு நன்றி. இயேசுவின் பெயரில் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் இந்த ஆண்டு வெற்றி, ஆசீர்வாதம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியாக இருக்கட்டும். நான் ஆரோக்கியம், வேலை, அன்பு, மகிழ்ச்சி மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக 2025 என்னை உங்களுடன் நெருக்கமாக கொண்டு வருகிறது. ஆண்டவரே, பரலோகத் தகப்பனே, பலர் 2026ஐ தொடங்கினர். ஆனால் அதன் முடிவை காண வாழவில்லை என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். உமது அருளால் இன்றும் சுவாசித்துக் கொண்டிருக்கிறேன். அதற்காக உமது நாமத்தை என்றும் வாழ்த்துகிறேன். ஆண்டவரே, எனது குடும்பத்தினருக்கும் எனது நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்கும் நன்றி. ஆண்டவரே, இந்த புத்தாண்டில் எனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு சோதனையையும் எதிர்கொள்ள எனக்கு வலிமை கொடுங்கள். நல்ல முடிவுகளை எடுக்க எனக்கு உதவுங்கள். உங்கள் வழிகளில் நடக்கவும் நான் செய்யும் எல்லாவற்றிலும் எப்போதும் உங்களுக்கு முதலிடம் கொடுங்கள். தந்தையே, இந்த வருடத்தை வலி அல்லது தேவையில் தொடங்குபவர்களையும் உங்கள் முன் கொண்டு வருகிறேன். நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் நான் சுகப்படுத்துதலை அறிவிக்கிறேன். இருப்பவர்களுக்கு
அமென். லைக் பட்டனை உடைத்து மேலும் பைபிள் வசனங்களுக்கு குழு சேரவும் அல்லது பின்தொடரவும். இயேசு இரண்டாம் வருகை அடுத்த முறை சந்திப்போம். உங்களுடன் அமைதி நிலவட்டும்.